Hello friends, welcome back to our channel Story with NV. இந்த பிக்சரை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோவில் நான் என்ன பண்ண போறேன்றது. இந்தியன் 1 வந்து எல்லாரும் பார்த்துருப்போம். இந்தியன்2 மூவி இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு ஆஃப்டர் 28 இயர்ஸ். ஸோ அந்த மூவியுடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So without any further delay, let's get into this video. யூஸ்வலாக ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் வர பார்ட் எல்லாம் வந்து அதை விட ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்கும் இருக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம். அதே தான் இந்த இந்தியன்2 மூவியும் கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இந்தியன் தாத்தா நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனை எல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரா இல்லை கீழே போட்டு நொறுக்கிட்டாரா அப்படின்றத இந்த வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். இந்த இந்தியன்2 மூவி பிரம்மாண்டத்துக்கே பெயர் போன இயக்குனரான சங்கர்னால தயாரிக்கப்பட்டு நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்புல அனிருத்துடைய மிரட்டலான இசையில ஜூலை 12 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூவி தமிழ்ல மட்டும் இல்லைங்க, ஹிந்தி, தெலுங்கு அதுலயும் ரிலீஸ் ஆயிருக்கு. பாரத் ஏடு இந்துஸ்தானி 2 அப்படின்ற பேர்ல. இந்த படத்தினுடைய பாட்டை பத்தி சொல்லணும்னா புதுசா ஏதாவது ட்ரை பண்ணிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது இந்த மியூசிக் எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கே, இல்லை இது இந்த பாட்டை ஏற்கனவே கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு தான் தோணுது தவிர புதுசு அப்படின்ற ஒரு ஃபீல் வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 1 உடைய சாங்ஸோட ஸ்டாண்டர்ட் வந்து வேற மாதிரி இருந்தது. அதை கம்பேர் பண்ணும்போது இது அப் டு the mark இல்லை அப்படின்னு தான் தோணுது. இந்த படத்தினுடைய கதையை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா, இதில் 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸாக வந்து சித்தார்த், ஜெகன், பிரியா பவானி சங்கர், அப்புறம் ரிஷிகாந்த் நடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு யூடியூப் நடத்துகிறாங்க. யூடியூப் கண்டென்ட்டுக்காக அவங்கள சுற்றி நடக்கிற இந்த ஊழல் அப்புறம் லஞ்சம் அதை பற்றி வந்து எடுத்து போடுறாங்க அவங்களுடைய ஸ்டைலில். அந்த சேனலுக்கு வந்து ரொம்ப வியூஸ் குவியுது, லைக்ஸ் குவியுது, எல்லார்கிட்டயும் போய் சேருது. ஸோ இந்த மாதிரி சம்பவங்களை வந்து தொடர்ந்து அவங்க கண்டென்ட்டாக போடும்போது அவங்களுக்குள்ளே என்ன தோணுதுன்னா, ஏன் இதெல்லாம் வந்து நம்ம தடுக்கக்கூடாது, இதெல்லாம் நம்மளால தடுக்க முடியுமா, இல்லை நம்ம இந்தியன் தாத்தா திரும்ப வந்தாதான் ஆகுமா அப்படின்ற ஒரு தாட் வருது. சில விஷயங்கள்ல வந்து இவங்க போராட்டம் நடத்தி இவங்களே தடுக்க பாக்குறாங்க, அவங்களால முடியல. அப்பதான் அவங்க நம்புறாங்க இந்தியன் தாத்தா வந்தாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுனால இவங்க என்ன டிசைட் பண்றாங்கன்னா, கம் பேக் இந்தியன் அப்படின்ற ஹேஷ்டேகை கிரியேட் பண்றாங்க. அது பெரிய வைரல் ஆகுது, எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா ரீச் ஆகுது. அப்படிப்பட்ட நிலைமையில இது வந்து தைவான்ல வர்மக்கலை பயிற்சி பள்ளியில வந்து சேனாதிபதி இருக்காரு. அவருக்கு இந்த செய்தி போய் சேருது. ஆல் ஓவர் இந்தியால இருந்து நம்மளை ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால சேனாதிபதி தாத்தா தைவான்ல இருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவுக்கு வந்து சமூகத்துல நடக்கிற இந்த லஞ்சம், ஊழல் அப்படின்ற அநியாயங்களை தட்டி கேட்கிறாரா இல்ல என்ன பண்றாரு அப்படின்றதுதான் இந்தியன் 2 உடைய கதை.
டெக்னாலஜி பற்றி பேசணும்னா இந்த மூவியில் சிஜிஐ நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. சிஜிஐன்னா கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட் இமேஜினரி. இதை வச்சு ரெண்டு கேரக்டர்ஸ், அது உலகத்திலே இல்லாத கேரக்டர்ஸை அங்கே ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது விவேக் சாருடைய கேரக்டரும் மனோபாலா சாருடைய கேரக்டரும் அங்கே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு இந்த மூவி பார்க்கும்போது எங்கேயுமே வந்து இது வந்து சிஜிஐல தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த விஷயத்துல நம்ம தமிழ் சினிமாவை வந்து ரொம்பவே பாராட்டணும். இதுக்கு முன்னாடி எங்கேயுமே வந்து அந்த மாதிரி பண்ணதில்லை. அது மட்டும் இல்லாம கமல்ஹாசன் வந்து சின்ன வயசு கேரக்டரை இந்தியன் மூவில இருந்து நடு நடுவே காமிச்சிருக்காங்க. இது வந்து இந்த மூவியும் அந்த மூவியும் ரிலேட் பண்றதுக்காக உதவுது. இந்த படத்துல சினிமாட்டோகிராஃபி பிரம்மாண்டமா இருக்கு. அந்த சங்கர் படம் பிரம்மாண்டம் அப்படின்றத வந்து இந்த சினிமாட்டோகிராஃபில பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய பழமையான மார்ஷல் ஆர்ட்டான வர்மக்கலை இதுல படம் ஃபுல்லாவே யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது இந்தியன் ஒன்லையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அது வந்து இதுல ஜாஸ்தியாவே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி ஒவ்வொரு வர்ம கலையும் சொல்வார் அவரு. இந்த படத்துல மெயினா பேச வேண்டிய விஷயம் என்னன்னா கமல்ஹாசன் சாருடைய மேக்கப். எனக்கு என்னமோ இந்தியன் ஒன்ல வந்து கொஞ்சம் நேச்சுரலா இருந்த மாதிரி இருந்தது. இந்தியன் டூல என்னன்னா அந்த ப்ரோஸ்தட்டிக் மேக்கப்னு சொல்றாங்க, அது ரொம்ப திக்கா இருந்த மாதிரி அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் சரியா தெரியாத மாதிரி இருந்தது. இதை பத்தி போஸ்டர்ஸ்லாம் வெளியே வரும்போது கிரிட்டிக்ஸ் வந்தது. அதுக்கு சங்கர் சார் என்ன ரிப்ளை பண்ணியிருக்காருன்னா, இந்தியன் ஒன்ல வந்தது ரொம்ப திக்கா இருந்தது மேக்கப்பு, அதனால இந்தியன் டூல நாங்கள் இம்ப்ரூவைஸ் பண்ணி எவ்வளோ தின்னா பண்ண முடியுமோ அவ்வளோ தின்னா பண்ணியிருக்கோம் அவருடைய ரியலிஸ்டிக் ஆக்டிங்கை வந்து வெளிக்கொண்டு வரதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இன்னும் உல்டாவாக தான் தெரியுது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துல அவர் அழுவார். அந்த சீன்ல வந்து அவர் அழுவுறதே தெரியாது, அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னே தெரியாதுன்ற மாதிரி இருக்கும். இன்னொரு கேரக்டர் பத்தி பேசணும்னா சிபிஐ ஆஃபீஸரா வர பாபி சிம்ஹா வந்து நல்லா பண்ணியிருக்காரு அவருடைய கேரக்டரை. இந்தியன் ஒன்ல வந்து அவங்க அப்பா வந்து இவரை பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருப்பாரு. இந்த இந்தியன் டூல வந்து அவருடைய பையனா பாபி சிம்ஹா வந்து இவரை பிடிக்கணும் அப்படின்றதா குறிக்கோளா வச்சிருப்பாரு. இந்த படத்துல ஹீரோவா வந்து சித்தார்த் நடிச்சிருக்காரு. சித்தார்த்துடைய ஆக்டிங் வந்து நம்ம பாய்ஸ்ல பார்த்த மாதிரியே தான் இங்கேயும் இருக்கு. அதனால அதுல வந்து ஒரு பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை. அவருக்கு ஹீரோயினா வந்து ராகுல் பிரீத் சிங் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய கேரக்டர் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. அவங்கள கம்பேர் பண்ணும்போது பிரியா பவானி சங்கருக்கு நல்லாவே இருக்கு. ஃபுல் மூவியும் வந்து அவங்க வராங்க.
இந்த படம் செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா, சேனாதிபதி தாத்தா வந்து ஃபர்ஸ்ட் ஊரை சுத்தம் படுத்தணும்னா நம்ம வீட்டை சுத்தப்படுத்தணும் அப்படின்ற கான்செப்ட் கொண்டு வராரு. அதனால வெளியே நடக்கிற அநியாயத்தை விட வீட்டில் நடக்கிற அநியாயத்தை ஃபர்ஸ்ட் தட்டி கேளுங்க அப்படின்னு பசங்களை தூண்டி விடுறாரு. அதனால அவங்கவுங்க வீட்டில் யார் யார் லஞ்சம் வாங்குறாங்களோ அவங்க வந்து வெளியே கொண்டு வராங்க அந்த நியூஸை. அதனால சித்தார்த் வந்து அவங்களுடைய அம்மாவை இழக்க நேருது. ஸோ சித்தார்த் வந்து அதுல ரொம்ப கஷ்டமாயி கோ பேக் இண்டியன் அப்படின்ற ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்றாரு சேனாபதி தாத்தாவை வெளியே அனுப்புறதுக்காக. அதுக்கப்புறம் கடைசியில் என்ன ஆகுது, சேனாதிபதி தாத்தாவை வந்து பிடிக்கணும்னு போலீஸ்லாம் ரவுண்ட் அப் பண்றாங்க. அப்போ பாபி சின்ஹாவை வந்து இவர் வர்மக்கலை யூஸ் பண்ணி அவரை சாகுற மாதிரி ஆக்கிடுறாரு. அவரை காப்பாற்றணும்னா இவர் வந்தாதான் ஆகும் அப்படின்ற சுச்சுவேஷனை கிரியேட் பண்றாரு. ஸோ கோர்ட்டுக்கு சேனாதிபதி தாத்தாவை கூப்பிட்டு வராங்க. அந்த சமயத்துல அவங்க தண்டனை கொடுக்கும்போது அந்த பாபி சிம்ஹாவுடைய அப்பா வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு சேனாதிபதி தாத்தா கிட்ட, என் பையனை தயவு செய்து காப்பாத்துங்க அப்படின்னு. உன் பையனை நான் காப்பாத்தணும்னா என்னை வெளிவிடு அப்படின்ற கோரிக்கையை வைக்கிறாரு. அதை வந்து ரெக்வஸ்ட் பண்ணி ஜட்ஜ் கிட்ட சொல்லி சேனாதிபதி தாத்தாவும் வெளியே வந்துடுறாரு. பாபி சிம்ஹாவோட ஆம்புலன்ஸ்ல ஏறி போறாரு. அதுக்கப்புறம் I'll come back அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதோட படம் முடியுது. ஸோ இந்தியன் 3 மூவியும் வரப்போது. ஆல்மோஸ்ட் இது ஃபினிஷ்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த மூவியோடைய ரேட்டிங் நான் என்ன சொல்லுவேன்னா 1 to 10ல என்ன கொடுக்கணும் அப்படின்னா, இந்தியன் 1 வந்து already it had set a standard. அதனால் கம்பேர் பண்ணால் இது வந்து அதோட கம்மி தான். ஸோ இந்தியன் 1 9னா இது வந்து ஒரு 7. ரொம்ப எதிர்பார்த்து இந்த மூவியை பார்க்க போறீங்கன்னா you will be disappointed. So இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, Sanitha signing off from you all. Bye bye.